பத்து வருஷம் காவல்துறையில இருக்கேன் ஒரு பைசா வாங்கியிருக்கேன் போய் நீ காட்டு ஒரு பைசா தமிழ்நாட்டுல இருநூத்தம்பது ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க எல்லாத்தையும் ஸ்பெஷல் டியூட்டி போட்டு நான் வேலை செஞ்ச இடத்துக்கு அனுப்புவேன் ஒரு பைசா லஞ்சத்தை நீ காட்டு ஒரு பைசா ஒரு பைசா நீ காட்டு காட்டு நான் தான் ஓப்பன் சவால் விடுறேனே அதிகாரத்தை பார்த்து பேசுறேன் சாதாரண மனிதன் நான் அதிகாரத்தை பார்த்து எதிர்த்து நிற்கின்றோம் இரநூத்தி ஐம்பது ஐபிஎஸ் ஸ்பெஷல் டியூட்டி அனுப்புகிறேன் ஒரு பைசா அவர் வாங்கினாரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பில் கொடுக்காம வந்தாரு பிடிச்சிட்டு பார்க்கலாம் நான் சாப்பிட்ட ஹோட்டல்ல பத்து வருஷத்துல பில் கொடுக்காம சாப்பிட்டார்க்கு பிடிச்சிட்டு இங்கே ஒன்றுமே இல்லை பத்து வேட்டி பத்து சட்டை அவ்வளவுதான் ஆர்டர் இருக்கு துணிஞ்சு தான் இங்க வந்திருக்கும் அதனால இந்த மிரட்டி பார்க்கறது உருட்டி பார்க்கறதுனா அங்கேயே வச்சுக்கணும் அங்கேயே வச்சுக்கணும் கீழே இறங்க ஆரம்பிச்சோம்னா அது வேற மாதிரி ஆகும் கஷ்டத்தை பார்த்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் கஷ்டத்தை பார்த்து அப்பாவோட பேரை வச்சலாம் இங்கே யாரும் வரலாம் யார் வர டேக் ஆஃப் பண்ணுறவங்களுக்குலாம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு உங்கள் பையனுக்கு இரநூறு கோடி ரூபாயில் படமாக எடுத்து இன்னும் டேக் ஆஃப் ஆகல அந்த ஒரு பாலமும் காற்றுல போச்சு பாலம் டேக் ஆஃப் ஆச்சு அவரு டேக் ஆஃப் ஆகல பாலம் டேக் ஆஃப் ஆகி போயிடுச்சு ஒரு கோடி ரூபா லட்ச ரூபா அதனால் இது சாமானியர்களுக்கான அரசியல்னு எப்போ திமுகவுக்கு புரிய போகுது எப்போ முதலமைச்சருக்கு புரிய போகுது இது இரநூறுவா சட்டை போட்டிருக்கான அரசியல்னு எப்போ தெரிய போகுது இது நூறு ரூபா செருப்பு வர்ற அரசியல் எப்போ போகுது பெரிய பெரிய கார்ல வர்ற அரசியல் இல்லை இது உங்களை போன்று பஸ்ஸை பிடிச்சு ஆட்டோவை பிடிச்சு வண்டியை பிடிச்சு ஒரு நாள் சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேலே வேலைக்கு போகாம இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டத்திற்கு போய் அமரவம் வந்திருக்கின்றீர்களா அந்த அரசியல் காலங்கள் மாறும் காட்சிகள் மாறும் எல்லா திமுக காரனையும் ஏற்றுக்கு பழகிக்கணும் அது எப்படி எங்கள் அப்பா எங்கள் தாத்தா நான் யோ நாங்கள் தனியாக நீ வாயா மொத்த குடும்பத்தை கூட்டிட்டு வாங்க உள்ள இருக்கிறவங்க பூமிக்குள்ள இருக்கிறவங்க எழுப்பி கூட்டிட்டு வா பார்க்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது திமுக இருந்து உங்க தாத்தா மொத்தமா மொத்தமாக கூட்டிகிட்டு நாங்க பார்க்கறோம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா எல்லாத்தையும் கூட்டிட்டு அதான பிரச்சனை உங்களுக்கு அதான பிரச்சனை சாமானிய மனிதன் அரசியலுக்கு வரக்கூடாது வந்த அப்பாவை எழுத்து பேசுவேன் அம்மாவை தவறா பேசுவேன் அதான பிரச்சனை சாமானிய மனித வந்து குடும்பத்தில் எழுப்ப எழுத்துக்க பார்த்துக்கலாம் எழுத்துக்க பார்த்துக்கலாம் எங்கள் சவால் வந்து நாங்கள் தனியாகத்தான் வரும் நீ எல்லாத்தையும் கூட்டிட்டு போ கீதா ஜீவன் அக்காக்கு சேர்த்து பெரிய சாமி இருந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க தம்பி கூட்டிட்டு வாங்க எங்கால பிஜேபி தனியா தான் வருவான் தனியா ஒரு துண்டை போட்டுட்டு நானூறு ரூபா சம்பாதிப்பான் அவ்வளவுதான் தான் வேலைக்கு போவான் அதுல இருநூறு கட்சி கொடுப்பான் அப்படித்தான் வருவான் கொஞ்சம் பார்த்தா வாட்ட எல்லாம் இருக்க மாட்டான் நூறு செருப்பு போட்டிருப்பான் அப்படிதான் போட்டுருவான் சட்டையில் ரெண்டு பட்டன் பிஞ்சு போயிருக்கும் அப்படித்தான் இருப்பான் அப்படித்தான் இருப்பான் அரசியல் பண்ணி பழகிக்கணும் அப்படிதான் அரசியலின் அப்படி நீக்கு போக்கா நீட்டா உங்களை மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு சத்தம் மாத்துறவன்லாம் பிஜேபியில யாரும் இல்லை அப்படிப்பட்டவர்கள் பிஜேபிக்கு வர மாட்டாங்க சாதாரண மனிதன்தான் அப்படித்தான் இருக்கும் பழகிக்கிங்க பழகிக்கிங்க அந்த உடன்பிறப்பு கதறின மாதிரி கதறாம பக்குவமா பழகிக்கணும் காலம் மாறிடுச்சு சாமானிய மனிதர்களுக்கான காலம் வருது சாமானிய மனிதர் இல்லைன்னா எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு குடும்பத்தில் டிவிக்க கூடிய ஒரு குடும்பத்துல பிறந்த நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு இந்தியாவுடைய பிரதமராக இந்த மண்ணு உட்கார வைக்க சமாளிய மனிதன்தான் உங்களுக்குலாம் ஆசை ரம்ப அதிகமாயிப்போச்சு கோபாலபுரத்தில் ஆசை ரொம்ப அதிகம் எல்லாம் நமக்கே வேணும் எல்லா படமும் நம்ம தான் படத்தனால வாங்கிட்டு இருந்தீங்க இப்ப படம் எடுக்கிறது நீங்க தான் படத்துல நடிக்கிறதும் நீங்க தான் படத்தை போய் பார்க்கறது நீங்க தான் அந்த படத்தை நாங்க வந்து பார்க்கணும் எல்லாம் நமக்கு தான் யாருக்கும் எது இருக்கக்கூடாது எந்த கான்ட்ராக்டாக இருந்தாலும் மாப்பிள்ளை தான் பண்ணணும் மாப்பிள்ளை தவிர ஒருத்தரும் பண்ணக்கூடாது ஏன்னா பிள்ளை குட்டி இல்லை நமக்கெல்லாம் குழந்தைங்க இல்லை நம்ம வீட்டில் அடுப்பில் எரிய வேண்டாம் நான் யார் எந்த வேலையை செய்ய வேண்டாம் நீயே செஞ்சுக்க எல்லாம் மாப்பிள்ளை தான் மாப்பிள்ளையை தாண்டி மிச்ச மீதி இருந்தால் தூக்கி பிச்சை ஓடு பிடிச்சிட்டு போவாங்க இது என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க என்ன காலம் நினச்சிட்டு இருக்கீங்க என்ன காலம் நினச்சிட்டு இருக்கீங்க ரேஞ்சர் ரோவர் காரில் போயிட்டு ஒரு வீட்டுக்கு வெளியே துக்கம் விசாரிக்க போவாங்க திமுகவனுடைய பட்டத்தலைவர் சார் ரேஞ்ச் ரோவர் காருக்குள்ள பாத்ரூம் செப்பல் இருக்கும் நான் சொல்கிறது நீங்கள் கவனம் கவனிங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவில் அருமானி செப்பல் இருக்கும் முப்பத்தி அஞ்சாயிரம் நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா செப்பல் அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது நூற்றி அறுபது ரூபா பாத்ரூம் ஸ்லிப்பர் இருக்கும் எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க எத்தனை நாளைக்கு குடும்ப தொலைக்காட்சியை வச்சு எத்தனை நாளைக்கு போட்டோ எடுத்து போடுவீங்க அதை எத்தனை நாளைக்கு மக்கள் பார்ப்பாங்க எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க எத்தனை நாளைக்கு போகிறோம் எத்தனை நாளைக்கு போகிறோம் திரும்ப திரும்ப அதையே போட்டு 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 அரசியல் வரணம்னா ஒரு தகுதி இருக்கணுங்க தகுதி இருக்கு அடிப்படை தகுதி மக்களை நேசிக்க தெரிஞ்ச குடும்பத்தில் யாராச்சும் மக்களை நேசிக்கிறீங்க தமிழகத்தில் யாராச்சும் ஒரு தெரியாது காலத்தினுடைய கட்டாயம் சாபம் உங்களுடைய ஆட்சி தமிழக மண்ணில இருக்க வேண்டும் என்று சாபம் இருக்கிறது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அனுபவிக்கும் வழி வெயில் முடிஞ்சு நிழல் காலம் வந்தால் தான் அருமையும் தெரியும் வெயிலுடைய பிரச்சனையும் தெரியும் இருக்கும் அதற்காக மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டு கொண்டு விட்டார்கள் என்று மட்டும் நினைக்காது முதலமைச்சர் பதவிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க மக்களுக்கு வேற வழி இல்லை போட்டிருக்காங்க என்னை தாண்டி யாரும் இருக்கக்கூடாது என் மகனை தாண்டி யாரும் வளரக்கூடாது என் மகனை தாண்டி பெரிய பெரிய ரிலீஸ் ரிலீஸ் பண்ண பண்ண இன்னைக்கு முடியல அங்க போய் கை கட்டி நின்று கும்பிட்டு வந்தா மட்டும்தான் தமிழகத்தில் எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் கூட உங்க படத்தை ரிலீஸ் பண்ண முடியும் நீ ஒரு கோடி ரசிகர் வச்சுக்க நீ ரெண்டு கோடி ரசிகர் வச்சுக்க முன்னாடி நீ எல்லாம் சம்மம் கிடையாது நரேந்திர மோடி ஐயாவுடைய சொந்த தொகுதியில நூற்றுக்கு எழுபத்தி ஆறு பேரு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டார் நாலு பேரத்தில் ஒரு தொகுதி எப்படி வச்சிருக்க நானும் மணிநகர் சென்றிருக்கின்றேன் அங்கே போகும்பொழுது மணிநகர் தமிழர்கள்லாம் ஐயா நீங்கள் முருகன் கோயிலுக்கு வரணும்னு கூட்டிகிட்டு போனாங்க மணிநகரில் ஒரு பெரிய முருகன் கோயில் இருக்குது அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு எங்கிட்ட சொன்னாங்க ஐயா அவனுங்க பாருங்கள் டிவிக்காரங்களெலாம் சில பேர் மோடி ஐயா வந்து தமிழர்களுக்கு எதிரி எதிரிங்கிறாங்க மோடி ஐயா ஒரு ஒரு முறையும் மனு தாக்கல் செய்ய போகும் பொழுது ஒரு ஒரு முறையும் இந்த கோயிலுக்கு வருவார் முருகன் அவர் முன்னாடி மனு வைப்பார் இங்கே பூஜை பண்ணித்தான் அந்த மனு போகும் நாங்கள் முப்பத்தி அஞ்சாயிரம் பேர் மணிநகரில் இருக்கோம் மோடிஜிக்காக உயிரை கொடுப்பதற்காக தமிழர்கள் இங்கே இருக்கின்றோம் நம்ம ஊரில் என்ன பொய்ப்பு திலாட்டம் பேசுகிறாங்க பாருங்கய்யா அதனால்தான் கும்மிடி பூண்டியை தாண்டி சன் டிவி போனது இதுதான் முதலும் கடைசியுமாக இருக்கணும் இந்த விஷப்பரீட்சை விபரீதமான பரீட்சை குஜராத்துக்குள்ளே போய் எட்டி பார்க்குறேன் கர்நாடகாவுக்குள்ளே போய் எட்டி பார்க்குறேன் இந்த விபரீத விஷ பரீட்சையை விட்டுட்டு கும்முடி பூண்டி பார்டருக்குள்ளே அரசியல் செஞ்சு பழகணும் அதான் சன் டிவி நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நாங்க கொடுக்கக்கூடிய அன்பான வேண்டும் இதுவும் திராவிட மாடல் அரசுக்கு ஒரு உதாரணம் சகோதர சகோதரிகளை இப்ப இன்னொரு விஷயம் நம்ம அமைச்சர்கள் ஒரு காலத்துல மக்களை வந்து காப்பாற்றணும் காவல்துறை இருந்துச்சு இப்ப காவல்துறையினுடைய முக்கியமான வேலையை மக்களை அமைச்சர்கள்ட்டு காப்பாற்றுறதா அவங்க முக்கியமான வேலை பெட்டிஷனை கிட்டிஷனை தெரியாம கொண்டு போயிட்டீங்கன்னா அமைச்சர் பெட்டிஷன் வச்சு ஓங்கி அடிப்பார் நம்ம கே கே எஸ் பக்கத்து மாவட்டம் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணி கே கே எஸ் நீ மன்னிப்பு கேள் அவர் பயந்துட்டார் தம்பி செல்லமா அடிச்சுட்டேன் அவருக்கு விட்டுருப்பான் அதனால இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பெண்களை அமைச்சர்கள்ட்ட இருந்து காப்பாற்றுறக்கே தமிழக காவல்துறையில் ஒரு சிறப்பு படையை உருவாக்க வேண்டிய கட்டாயம் முதலமைச்சருக்கு மேலிருந்து பேசுறது அமைச்சர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு ஒரு அமைச்சரனை கை ஓங்கினாரு தாமோ அன்பரசன் சென்னை பக்கத்தில் அனைத்து இடத்திலும் கூட இது தொடர்ந்து நடக்குது காரணம் பெண்களை தமிழர்களை வாக்கு செலுத்திய பிறகு மனிதர்களாக மதிக்கக்கூடிய பாண்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை அந்த ஓட்டு போடுற ஒரு மாதம் மட்டும்தான் நமக்கு மவுஸ் அந்த ஒரே மாதம் காலை உழுவாங்க கையில் உழுவாங்க உருண்டு பெருவாங்க எல்லாம் செய்வாங்க அந்த ஓட்டு போட்டு நான்கு வருடம் பதினோரு மாசம் ஏன்பா வந்த வார்த்தை பன்னெண்டாவது மாதம் அதாவது அஞ்சு வருஷம் முடியும் பொழுது தாய்மார்களே பெரியவர்களே நாங்கள் இதெல்லாம் செஞ்சு ஓட்டு போட அதை இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஒரு திமுக எம்பி நம்முடைய தாய்மார்களை மிக கொச்சையான மிக கொச்சையான ஒரு வார்த்தையா சொல்றாரு நீங்க பார்த்துருப்பீங்க அந்த வார்த்தையை பெண்கள் இங்க இருக்காங்க சொல்லக்கூடாது இதெல்லாம் தொடர்ச்சியாக திமுக மேடையில நடந்து கொண்டிருக்கிறது காரணம் பெண்களை மதிக்கத் தெரியாத ஒரு கட்சியாக திமுக மாறி இருக்கு முதலமைச்சருக்கு இன்னொரு வேலை இந்த படம் எல்லாம் பார்த்து ரிவ்யூ கொடுப்பார் இந்த படம் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா ஆபீஸ் போவார் அதுக்கெல்லாம் கழிச்சு கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா வேலை பார்ப்பார் இப்ப சமீபத்தில் அவர் பார்த்த படம் எல்லாம் நான் சொல்றேன் நீங்க கேளுங்களேன் நல்லா இருக்கும் சென்னையில அவனுக்கு மெட்ராசை வந்து இந்த கண்ணை துறக்க முடியாத அந்த கண்ணை துறக்க முடியாம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கு மருத்துவத்துறைக்கு ஒரு அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருக்காங்க எல்லாருக்கும் ஐ நிறைய பேர் எல்லாருக்கும் எனக்கும் வந்து போய்விட்டது மருத்துவத்துறை அமைச்சரோடு முதலமைச்சர் வாக்கிங் போறார் நீங்களா இருந்தால் என்ன கேட்பீங்க ஏனே நிறைய பேருக்கு மெட்ராஸை வருதா பரவாயில்லையானே மருந்தெல்லாம் ஸ்டாக் இருக்கா எல்லாத்துக்கும் சரியா எல்லாம் பண்றீங்களா முதலமைச்சர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா அண்ணே கழகத்தலைவன் படம் பார்த்தீங்களா படம் எப்படின்னு இருந்துச்சு ஒரு முதலமைச்சர் நீங்க என்ன வேணாலும் கேளுங்க ஆனா முதலமைச்சருடைய கூட போற டீம் இந்த வீடியோவை மட்டும் சன் டிவியில போடுறோம் இந்த வீடியோவை மட்டும் தான் வேற எதுவும் போடல இந்த வீடியோவை மட்டும் இதை பார்த்து அப்படியே வைரல் ஆகுமா மக்கள் வந்து ஐயோ நம்ம முதலமைச்சர் எவ்வளவு ஜாலியா இருக்காங்க பாருன்னு சொல்லுவாங்க செருப்பு மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பறக்கிறது ஆவாவ மெட்ராஸை வந்து மெட்ராஸை வந்து கண்ணை துறக்க முடியாத சாப்பிட முடியாத சென்னையில சுத்திக்கிட்டு இருக்கு காலங்காத்தால முதலமைச்சருக்கு இருக்கிற பிரச்சனை சுப்பிரமணியன் சுப்பிரமணிய முகத்தை நீங்க பார்க்கணும் அது நல்லா இல்லைன்னு எப்படி சொல்லுவேன் அப்படிங்கிறதுக்காக அவர் வேறு அப்படியே மென்னு முழுகிறார் ஆனால் பார்த்தோன்னே நல்லா அப்படி ஏங்க பஸ்ல டிக்கெட் விற்கிற மாதிரி தேட்டருக்கு வெளியே டிக்கெட்டா விற்கிறானு திமுக காரங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அந்த படத்தை பார்க்க வைக்கிறான் நான் சொன்னேன் அந்த படத்தை போய் நிறைய பேர் பார்க்க பார்க்க பிஜேபிக்கு ஓட்டு வர எல்லாம் போய் பார்க்க அதாவது இந்த சோப்பு சீப் எல்லாம் விற்பாங்க நீங்க டிவியில பாப்பீங்க ரெண்டு கோடி ரூபா அமீர் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்து அமீர் வந்து இந்த பேஸ்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்படியே பல பல பலன் இருக்கும் அப்படின்னு அதெல்லாம் பிராண்ட் அம்பாஸ்டர் அப்படிமா ஆனா நம்முடைய வசருக்கு எத்தனை படத்தை எடுப்பீங்க எத்தனை படத்தை எடுத்து எங்களை சாவடிப்பீங்க எத்தனை படத்தை நாங்கள் பார்க்கணும் நீங்களே சொல்லுங்க நான் முதலமைச்சருக்கு தெரியாமல் அந்த ஒரு மனுஷனை ப்ரமோட் பட்ட பட்டத்திலவரசரை டிசம்பரில் தான் அமைச்சராக்கிறாங்களா இன்னொரு பத்து நாள் அமைச்சர் அமைச்சராக்கறனா தயவு செஞ்சு ஆக்கிட்டு போய் அவர் அவரை ஆக்கறதுக்காக நீங்க கொடுக்குற பில்டப் இருக்க படம் படமாக எடுத்து அந்த படத்தை வேற யாரையும் பார்க்க விடாமல் எல்லா தேட்டர்லையும் அந்த படத்தை போட்டு அந்த படத்தை மட்டும்தான் பார்க்கணும்னு வேற பண்ணி மக்கள் பிரதிநிதிகள் மேயர்லாம் ஓடுது எங்கம்மா ஓடுறீங்கன்னா முதல் நாள் ஷோ பார்க்க போறேன் நௌரியாங்கிறாங்க திமுக மக்கள் பிரதிநிதிகள் முதல் நாள் இந்த படத்தை போய் எந்த தேட்டர்ல பார்க்கலான்னு நீங்க காட்டுற ஆர்வத்தை ஒரு நாள் மக்களுக்கு காமிச்சிங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள் அந்த சமுதாயத்தில் குறையும் எவ்வளவு பிரச்சனைகள் குறையும் இதற்கு முன்னாடி இந்த கழகத் தலைவனுக்கு முன்னாடி முதலமைச்சர் பார்த்த இன்னொரு படம் இருக்கு அந்த படத்து பேர் லவ் டுடே இந்த லவ் டுடே படம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முதலமைச்சர் பார்க்கிறார் அதை ஏதோ ரெண்டு பேர் காதலிக்கிறாங்களா காதலிக்கிறவங்க செல்ஃபோனை ஒரு நாள் மாற்றிக்கணுமா அதான் கதை இப்படியெல்லாம் கதை யோசிச்சு எடுக்கிறாங்க பாருங்கள் அந்த செல்ஃபோனை அந்த பையனுடைய செல்ஃபோன் பொண்ணுக்கும் பொண்ணு செல்ஃபோன் பையனும் வாங்கிக்கணும் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார் எங்கள் அப்பா எங்கள் அம்மா நான் மூணு பேர் படம் பார்த்தோம் எங்கள் அப்பா சொன்னார் என்ன அற்புதமான படம் கலைஞருடைய பையன் பாருங்கள் கலைஞருடைய பையன் என்ன அற்புதமாக இந்த படம் இருக்குன்னு சொன்னார் படமெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எங்கள் அம்மா கேட்டாங்க ஏங்க அந்த படத்தில் வர்ற மாதிரி நாமளும் செல்ஃபோனை மாற்றிக்கலாமான்னு விட்டோம் பாருன்னு நாங்களும் எங்கள் அப்பாவை ஓடணும் பாருங்க அந்த ஏரியாலே இல்லைன்னு ஏங்க ஒரு செல்ஃபோனை நம்பி முதலமைச்சர் கொடுக்கல் ஆனால் முதலமைச்சர் நம்பி இன்னைக்கு எட்டரை கோடி பேர் இருக்கும் என்ன நடக்குமோ காலங்காத்தால் இவர் என்ன பேசுவாரோன்னு ஒன்றுமே புரியல கருமை வீரர் காமராஜர் ஐயா ட்ரெயினில் போய் பார்த்துருக்கோம் நீங்கள் ட்ரெயினில் போயிருக்கிறீங்க ஒரு துண்டை போட்டுக்கிட்டு ட்ரெயினில் ஏறி போவாரு யாராவது முதலமைச்சர் ட்ரெயின்ல வந்த மாதிரி பார்த்துருப்பீங்களா சொகுசு மெத்தை பஞ்சு மெத்தை அதுவும் வந்துட்டு இருக்கு அவர் உள்ள உட்காந்துட்டு யோசிக்கிறார் என்னையாது வீடா நம்ம வேற ட்ரெயின்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி பிடிச்சி சென்னைக்கு வந்து இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அதை வேற அட்வர்டைஸ்மெண்ட் முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனை போல ட்ரெயின்ல போனார் சாமானிய மனிதனை போல ட்ரெயின்ல போனார்னா ஸ்லீப்பர் கிளாஸில் பெட்ஷீட்டு தலைவாணி எடுத்துகிட்டு போய் சாமானிய மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது மூட்டைப்பூச்சி இருக்கா பாத்ரூம்லாம் கழுவுறாங்களா நல்லா வந்து பார்க்குறாங்களான்னு ஏன்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீத மக்கள் போவது சாமானிய கம்பார்ட்மெண்ட் ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்டை தனியாக எடுத்து அந்த ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் மட்டும் உட்காந்து கண்ணாடியை பார்த்து உங்கள் அழகை ரசித்துட்டே வந்தீங்களா தென்காசி வரைக்கும் இதையெல்லாம் வேற நம்மளை கோமாளிகளைப் போல இதையும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சன் டிவியில் நியூஸை வேற போகிறேன் இதையும் பார்க்க வேண்டிய அவலம் ஒரு திராவிட மாடல் அரசுக்கு ஒரு உதாரணம் இதுவும் கூட சகோதர சகோதரிகள்